أعوذ بالله من الشيطان الرجيم.
கேள்வியா மட்டும் நான் சொல்றேன், அக்கீதால கருத்து வேற்றுமை வராது. அக்கீதால கருத்து வேற்றுமை வந்தால் சஹாபாக்கள் எந்த நிலைப்பாட்டில் இருந்தாங்கன்னு தெரிஞ்சு கொண்டா போதும். தர்கால போய் தவாஃப் செய்யலாமா அப்படின்னு ஒரு ஆள் வந்து கேட்டா, அபூபக்கர் தவாஃப் செய்யலைங்க எந்த கபரையும், உமர் தவாஃப் செய்யலைங்க எந்த கபரையும், உஸ்மான் தவாஃப் செய்யலைங்க எந்த கபரையும், அலி தவாஃப் செய்யலைங்க எந்த கபரையும், இப்ப நம்ம எப்படிங்க செய்ய முடியும்? தான் பதில். அப்துல் பாசித் சொன்னாரு, முஃப்தி உமர் ஷெரீப் சொன்னாரு, முபாரக் மதனி சொன்னாரு, இதெல்லாம் வேல்யூ கிடையாது அக்கீதால. அக்கீதால இதுக்கெல்லாம் வேல்யூவே கிடையாது. சஹாபாக்கள் முன்னிறுத்தப்பட்டா வேல்யூ, அவ்வளவுதான். தர்கால போய் அவுலியாக்கள்கிட்ட துவா கேட்கலாமா? அபூபக்கர் கேட்கலங்க, உமர் கேட்கலங்க, உஸ்மான் கேட்கலங்க, அலி கேட்கலங்க, நம்ம எப்படிங்க கேட்க முடியும்? இதுதான் பதில். இப்படி ஒரு சமூகம் வழிகாட்டப்பட்டால் அக்கீதாவில் இந்த சமூகம் நேர்வழி பெறும். இந்த விஷயத்தை எப்படிங்க புரிஞ்சு கொண்டது? அல்லாஹ்வுடைய சிஃபத்தை அபூபக்கர் கேள்வி கேட்கலங்க, இந்த வசனம் சொல்லப்படும் போது புரிஞ்சு கொண்டாங்க அப்படியே இருக்கிற மாதிரி. உமர் கேள்வி கேட்கலங்க, புரிஞ்சு கொண்டாங்க அந்த மாதிரி அப்படின்னு நம்மளும் புரிஞ்சு கொள்வோங்கன்னு சொன்னா சத்தியம். இல்ல அது அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ் உதவி செய்யறதெல்லாம் அது அல்லாஹ்வுடைய கரம்ங்கிறதெல்லாம் வேற வேற இப்படிலாம் பேசிட்டு இருந்தா நடக்காது. ரெண்டாவது, கருத்து வேற்றுமை வரும் மார்க்க விஷயத்தில். இப்படி வந்தால் இல்மோட வந்திருந்தா அது கண்ணியமா பார்க்கப்படணும். இதே சொல்கிறார், இல்மு இல்ல, ஆதாரம் இல்ல, அது தெளிவா புரிஞ்சு கொள்ள வேண்டிய சட்டம், அது மூடலா இல்ல, அதுல வந்து எந்த இல்மும் அவருக்கு கொடுக்கப்படல, அவர் ஒண்ணு சொல்றாருன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருக்கு அவர் கருத்துன்னு சொல்ல முடியாது. அது ஒரு வழிகேடு தான். அதுவும் ஆதாரம் இல்லாம ஒரு ஃபத்வா சொல்றாருன்னா அதுவும் வழிகேடு தான். ஆதாரத்தோட பிரிறாங்கன்னா தான் பேசிட்டு இருக்கோம் நம்ம. ஆதாரத்தோட அதை புரிஞ்சு கொள்றதுல பிரிறாங்கன்னா தான் பேசிட்டு இருக்கோம். ஆதாரமே இல்ல ஒரு ஆள் சொல்றாரு ஃபத்வான்னு சொன்னா அது பித்அத் தான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆதாரம் இருக்கு, அதுல புரிதல்ல வேறுபாடு இருக்குன்னா தான் சொன்னா அந்த ரெண்டுல எது சரி தப்புன்னு சொல்ல முடியாது. அது ஏற்றுக்கொள்வது பலம் மிக்கது, பலம் பலம் குறைந்ததுன்னு சொல்லலாம், ஹக்கு பாத்தின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆதாரமே இல்லை ஒருத்தர்ட்ட அவர் சொல்றாருன்னு சொன்ன ஒரு விஷயத்தை இதை செய்வோம்னு சொல்லி அது பாத்தில்னு சொல்லுவோம். ஏன் ரசூலுல்லாஹ் வழிகாட்டல, அது எந்த சஹாபி அதுல கருத்து வேறுபாடு படலை, அது தெளிவா புரிஞ்சு கொண்டாங்க எல்லாருமே தப்புன்னு சொல்லி. மூணாவது சகோதரத்துவம். இது நம்ம நிலைமை நமக்கே தெரியும். நம்ம எப்படி இருக்கோம், யாரோட உறவு வச்சுக்கிறோம், யாரோட உறவை துண்டிக்கிறோம், யார் வந்தா நம்ம வந்து முக முகம் கொடுத்து பேசுறோம், யார் வந்தா முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறோம், ஒரு ஆள் கொள்கையில் முரண்பட்டு அவரோட எப்படி நடந்து கொள்றோம், கருத்து வேறுபாட்டில் முரண்பட்டு அவரோட எப்படி நடந்து கொள்றோம், எதுக்காகவெல்லாம் நம்ம ஊர்ல பள்ளிவாசலை பிரிச்சு வச்சிருக்கோம், எதுக்காகவெல்லாம் தனித்தனி ஜமாத்து வச்சிருக்கோம்னு சொல்லி நான் சொல்லி தெரியும் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அது உங்களுக்கே தெரியும். அது உங்களுக்கு சரியான பாதையா இருந்தா பின்தொடருங்க, தவறான பாதையா இருந்தா அந்த தலைவர்களையும் அவர்களையும் நேர்வழியின் பக்கம் ஒற்றுமையின் பக்கம் அழைங்க, அவ்வளவுதான்.